இதுல எல்லாம் எப்படிங்க சுத்தம் பார்க்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னவெல்லாம் இருக்கு?
கால் மிதியை மிதிச்சின்னு உள்ள போறோம். கால் மிதியை மெரிக்கிற கால் மிதி அழுக்காயிடுமே.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
செருப்பு போட்டுட்டு கால் மிதிக்கிறாரு, அது வந்து கால்
இல்ல, கால் மிதி ஆக்சுவலா எதுக்கு அப்ப?
அது பேர் டோர் மேட் தான் அவங்க சொல்றாங்க. கால் மிதி இல்லையா?
டோர் மேட்
அழகா இருக்கிறதுக்கு, அது அழுக்காக்காத.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு.
கொடையை எடுத்து போனேன், கீழே உள்ள தந்து வைக்கணும், கீழே தனியாயிடுது. ஏன் கொடையை நினையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா, வேற என்ன சுத்தம்லாம் இருந்தா உங்களுக்கு பிடிக்கும்?
பெருக்குறாங்க, முடியெல்லாம் இருக்கும். அவங்க சரியாவே பெருக்க மாட்டாங்க.
மச்சான்,
நான் கூட பின்னாடியே பெருக்கிட்டு வருவேன்.
அவங்க ஒரு தடவை பெருக்காங்க, இவங்க ஒரு தடவை.
நான் ஒரு தடவை பெருக்குவேன்.
ரெண்டு பேரும் நின்னுட்டாங்க சரவண் மேடு.
தொடப்பம் அழுக்காயிருமே, அதை என்ன பண்ணலாம்?
தொடப்பம் அழுக்காயிடுது, அதுவும் சொன்னாங்க.
இல்ல புரியல.
மூணு தொடப்பம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு தொடப்பம்.
ஒவ்வொரு ஏரியாவுக்கு.
ரொம்ப தொந்தரவா இருக்குது சார், ரொம்ப தொந்தரவு.
இப்போ ஒரு ஹால் இருக்குன்னா ஒரு மூலையில ஒரு சின்ன தூசி இருந்தா அந்த தூசியால அவங்க சைக்காகி அந்த கோவத்தை என்கிட்ட கேட்பாங்க.
Why black?
எடுத்துறணும் உடனே. அதை பார்த்தனா அதை அப்படியே க்ளீன் பண்ணி இல்ல சார், நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், அவங்க தான் வீட்டுல இருந்தாங்க.
டக்குன்னு போய் எடுத்துட வேண்டியதானே நீங்களே?
அப்ப அதை அவங்க தானே பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துருந்துருக்கோம்.
நீங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப ஒரு தூசி வந்துருச்சு.
இப்போ எதுனா வீடியோ கால் பேசல, அதெல்லாம் பார்த்துட்டா
வீடியோ கால் பேசல புருஷனை பார்க்க வேண்டியது.
சிரிக்கிறானி.
அது ஏன்னா வந்த உடனே சாவி இப்படி தூக்கி எறிவாங்க சார். ஏன் அதை கீ போடுற இடத்துல போடலாம்ல, ஏன் அப்படி கீழே போடணும்? இல்ல சார், அப்படி போட்டுட்டு அதை தேடிட்டு இருப்பாங்க காலையில.
நிஜமா தான் சொல்றியா?
ஒரு அஞ்சாறு ஸ்பேர் கீ போட்டு வச்சிருக்காங்க சார். எங்கிட்டாச்சும் போட்டுட்டு அதை தேடுறது, அது ஏன் அப்படி பண்ணணும்?
நான் இப்படித்தான், நான் வீட்டுக்கு வந்தா இப்படி தான் இருப்பேன். கொஞ்சம் என்ன பண்ற இப்போ சாவியை தூக்கி போடுறேன், எடுத்து நீ வச்சிரு, அவ்வளவுதான்.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி அவங்க கையில கிடைச்சாங்கன்னா அவ்வளவுதான், சாப்பிடுச்சிரு.
ஆனா இதுல டேக் it for கிராண்டடா இருக்குது. என் வீடு, நான் சாவியை தூக்கி போடுறேன், நீ எடுத்து வச்சிரு. இப்போ நீங்க அதுதான் நீங்க சொல்றது என்னன்னா, நான் பொறுப்பற்று இருப்பேன், என்னுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் நீ பாத்துக்கன்னா அது எப்படி?
திருத்தணும்னு நினைச்சு அவங்க நிறைய பண்ணி அது சண்டையா மாறுறதுக்கு இப்ப இந்த சாவியை தூக்கி போடுவான், எடுத்து வச்சிருவான், அவ்வளவுதான்.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
ஒரு ஸ்பேர் கீ வச்சுக்கலாம், லாஜிக் இருக்கு. தொலைஞ்சு போச்சுன்னா அது தேவைப்படும். அஞ்சாறு ஸ்பேர் கீ வச்சுக்கிற அளவு பொறுப்பு இல்லாத ஒரு ஆளை அப்ப திருந்த மாட்டான் அப்படின்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டு எப்படி மனைவியால விட முடியும்? தம்பி, நீங்க தான் திருந்தணும். இது
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது
சார். நீட்டா தான் தூங்கணும்னு ஒன்று இருக்கு சார்.
புரியல, நீட்டா தூங்குறதுன்னா என்னது?
இசட் மாதிரி படுக்க கூடாது சார்.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல.
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும். என்னோட பக்கம் சுருங்காம அவங்க பக்கமும் சுருங்கிறதுனால அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது.
இல்ல எனக்கு புரியல.
கார்னர்ஸ்ல நாட் போட்டு நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிடுங்க.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க. படுக்க வர்றதுனால பெட்டெல்லாம் பக்காவா செட் பண்ணணும்னு சொல்றதா கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா படுக்கையெல்லாம் நீ கால் எப்படி வச்சு படுத்துனா அந்த இடத்துல ஒரு மடிப்பு வந்துரும்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? எல்லாம் உங்களுக்கு அடுக்கு.
ஒரு கம்ஃபர்ட் தான் சார், அதுதான் சார்.
ஏமா உங்க கம்ஃபர்ட் ஓகேமா. தூங்கையில கூட கீழே இருக்கக்கூடிய அந்த விரிப்பு கசங்காம தூங்க முடியும்.
படுத்த இடம் மட்டும் ஏன் எப்படி இருக்கு? நான் படுத்தது எப்படி இருக்கு பாத்தியா?
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்காந்துருப்பீங்களா?
சார் அவங்க அசையாம படுத்துவாங்க சார். அவங்க அசையாம தூங்குவாங்க சார். ஒரு பக்கம் அப்படி படுத்தாங்கன்னா பெட்ஷீட் போட்டுட்டு அப்படியே அசையாம தூங்குவாங்க.
நம்மள சுத்தம் பார்க்க சொல்றது வந்து ஒரு நியாயம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கல்ல, அவங்களையும் வந்து பர்ஃபெக்ஷனா இருக்கணும். அவங்களும் எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி அவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்றது.
சார், இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிடணும் அப்படின்றது அவங்களுக்கு கான்ஷியஸ் ஆல்ரெடி இருக்கும். கை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு.
என் மேல தப்பே கிடையாது. அது
நம்ம உரிமையா இருக்கிற இடத்துல தான் சார் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, இதுல எல்லாம் உரிமை எடுத்துக்க முடியாது. உங்களை விட உங்கள் குடும்பத்தின் பெரும் பணக்காரர் ஒருவர் வருகிறார். அவர்கிட்ட சாப்பிட உட்கார போறவர்கிட்ட போய் கை கழுவிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்க.
நீ கேட்ட
முடியாது சார்.
ஏன் சொல்ல முடியாது?
ஏன்னா வந்து நம்மளோட பெரிய லெவல்ல இருக்காங்க.
அப்ப இது உரிமையிலிருந்து வரல, அதிகாரத்திலிருந்து வருது.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எப்போதும் கிளீனா சுத்தமா இருக்கும், அப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க. சாப்பிட்றவங்க கீழே சிந்துவாங்க. நான் வந்து அவங்க எங்கெங்க சிந்துறாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
வெக்கமா இல்ல?
ஏன்னா அவங்க போன பிறகு அதை நான் பொறுக்கி எடுக்கணும். அது இல்லாம அவங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்குன்னு ஒரு டம்ளர் இருக்கு, அந்த டம்ளர்ல தான் தண்ணி வந்து கொடுக்கணும்.
ஓ, அப்படியா விஷயம்.
எல்லாம் யூஸ் பண்ற பாட்டில் அப்படியே தண்ணி குடுக்கும் போது அவங்க உதடெல்லாம் பட்டு தண்ணி குடிப்பாங்க சார். அது அப்படி நம்ம திருப்பி குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா.
உனக்கு ஒரு குவலை, எனக்கு ஒரு குவலை, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுல, அதையே
சூப்பர்ரா. உண்மையிலேயே நீ ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கைன்னு நிரூபிச்சிட்ட.
இல்ல சார், எச்ச பண்ணி குடிக்கும் போது எப்படி சார் நம்ம திருப்பி அது எப்படி சார்
கழுவிக்கங்க, அவ்வளவுதானே.
இல்ல சுத்தமா இருக்கணும்.
சி, அதான் பிரச்சனையே.
சுத்தமா இருக்கணுங்கிற ஒரு வரிக்கு பின்னால சுத்தம் தான் இருக்காங்கிறதா இதுவே கதையே.
அவங்க உறிஞ்சு குடிப்பாங்க, அதனால தான் சார் அவங்க சிப் பண்ணி குடிப்பாங்க. நாங்க எல்லாருமே தூக்கி தான் குடிப்போம்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
சார், அந்த உறவினருக்கு ஏதாவது ஸ்மோக்கிங் ஹேபிட் அந்த மாதிரி இருக்கலாம் சார், அது நமக்கு தெரியும்.
அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்கள்லாம் எச்சி பண்ணி குடிப்பாங்க, ஸ்மோக் பண்றவன் குடிகாரன், உங்க வீட்டுக்கு வர தகுதி இல்லாத.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
புரிஞ்சு பாருங்களேன், நீங்க நவீனமாக சுத்தத்திற்குள் போறேன்னு பேர் வழின்னு உங்கள் சுற்றத்தையே நீங்க டிஸ்கிரிமினேட் பண்றீங்க. அவனை ஸ்பெஷலாலாம் ட்ரீட் பண்ணல. தம்பி கண்ணாடி போட்ட தம்பி ட்ரீட் பண்றது எப்படின்னா, அவன் குடிகாரன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அவ வீட்டுக்குள் ஒரு தீண்டாமையை கொண்டு வரீங்களா?
அதை நாங்க தீண்டாமையே பார்க்கல சார், ஒரு ஹைஜீன்.
பழைய தீண்டாமைக்கு அந்த பேர் வச்சாங்க. இப்போ உங்களை பார்த்துட்டு அவங்க கூட ஒன்று யோசிக்கலாம், இவன் எதுவும் குடிப்பான் போல் இருக்கு, நம்ம வேற ஒரு கிளாஸ்ல கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தா
இது ஒரு நல்ல கேள்வி.
உங்களுக்கு இது ஓகேயா?
இல்ல சார்.
ஏன் உங்களுக்கு இது ஓகே இல்ல?
அது ஏதோ நம்மள செப்பரேட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு சார்.
இருக்கா? ஏன் உங்களை செப்பரேட் பண்ணையில மட்டும் வலிக்குது?
நம்ம நீட்டா தானே இருக்கோம், ஏன் நமக்கு ஒரு செப்பரேட்டா இதுல?
நானும் ஒன்ன மாதிரி தானே, நீ ஏன் என்ன வித்தியாசமான ஆள் மாதிரியும் அல்லது சுத்தம் இல்லாதவன் போல நடத்துறேன்னு தானே உங்களுக்கு அதே தானே மற்றவங்களுக்கு தோணும்.
தோணும் சார்.